الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. وقال نبينا محمد المصطفى صلى الله عليه وسلم: من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. متفق عليه. புகழனைத்தும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் இருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மதுன் முஸ்தபா முஹம்மதுன் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் உம்மத்தாகிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாகுக. அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனிதமிகு ரமலானினுடைய மாதத்தின் இரண்டாவது வாரத்தில் நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். முதல் பத்து நம்மை விட்டும் பிரிந்து சென்று விட்டது. இப்பொழுது நாம் இரண்டாவது பத்தில் அமர்ந்திருக்கிறோம். ரஹ்மத்தின் பத்தாகவும் மக்ஃபிரத்தின் பத்தாகவும் நரக நெருப்பை விட்டும் பாதுகாக்கும் இத்துக்கும் மினன்னார் என்னும் பத்துகளாக அல்லாஹ் நமக்கு இந்த ரமலானை பங்கு வைத்து பிரித்து தந்திருக்கிறான். அப்ப முதல் பத்து எப்படி கண்ணியம் செய்ய வேண்டுமோ அதன்படி நாம் கண்ணியம் செய்தோமா? நோன்பை பாதுகாத்து அல்லாஹ்விற்கு பிடித்தமான முறையில் நாம் வழியை நாம் அனுப்பி வைத்தோமா என்று எனக்குள்ளே நாம் கேள்விகளை கேட்டுக்கொள்ள வேண்டும்.
சரி, இருப்பது போகட்டும், இனி இருக்கக்கூடிய எஞ்சி இருக்கக்கூடிய நாட்களிலாவது அல்லாஹ்விற்கு பிடித்தமான முறையில் ரமலானை கழிப்பதற்கு திட்டமிட்டோமேயானால் அவன் ஒரு சிறந்த அறிவாளியாக கணக்கிடப்படும். ஹதீஸிலே வரும், அல் ஆக்கிலு மன்தான நஃப்ஸா வ அமில பிமா பஅதல் மௌத். ஒரு அறிவாளி யார் தெரியுமா? அவன் தன்னைத்தானே கணக்கிட்டுக் கொள்ளுவான், நிரந்தர மறுமைக்காக இங்கிருந்தே தயாரிப்பு செய்து அனுப்பி வைப்பானே, அவன்தான் சிறந்த அறிவாளி என்று ஹதீஸ் பேசும். அப்ப உடலில் சக்தி இருக்கும் பொழுதே, சிந்தனையில் தெளிவு இருக்கும் பொழுதே ஒருவன் தன்னுடைய அமல்களில் வேகத்தை காட்டி அல்லாஹ்விற்கு பிடித்தமான முறையில் இந்த உலகில் அந்த அமல்களை அனுப்பி வைப்பானேயானால் அவனே மிகச்சிறந்த அறிவாளி என்ற ஹதீஸ்கள் பேசி காட்டும். அதன் அடிப்படையில் அல்லாஹ் நமக்கு உன்னதமான இந்த ரமலானை நமக்கு தந்திருக்கிறான். எந்த ஒரு உம்மத்திற்கும் கொடுக்காத சிறப்பை அல்லாஹ் நம்முடைய இந்த உம்மத்திற்கு தந்திருக்கிறான். அரபியில் ஒரு பழமொழி ஒன்றை சொல்லுவார்கள், கதுரு நிஅமதி பஅத ஸவால். ஒரு ஒரு பொருளினுடைய மதிப்பு நம்முடைய கையில் இருக்கும் வரைக்கும் அது தெரியாது. அது எப்பொழுது நம்முடைய கையை விட்டு போகிறதோ மனிதன் அப்பொழுது நினைத்து கவலைப்படுவான், கை சேதப்படுவான். அப்ப இறைவன் நமக்கு ஒரு வாழ்க்கையை தந்திருக்கிறான், நேரத்தை தந்திருக்கிறான், காலங்களை தந்திருக்கிறான், நம்முடைய உடலில் தாக்கத்தை தந்திருக்கிறான், சிந்தனையில் தெளிவை தந்திருக்கிறான். இந்த நேரம் இப்பொழுது நமக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பு எப்பொழுது மனிதன் மனிதன் புரிந்து கொள்ளுவான் என்று அல் குர்ஆன் பேசும். மனிதனுடைய இறுதி நிலை, இந்த உலகத்தை விட்டு உயிர் பிரியும் நேரத்திலே அல்லாஹ்விடத்தில் கெஞ்சுவான், யா லைத்தனி யா லைத்தனி யா ரப்பே, எனக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பை கொடு. கதுரு நிஅமத்தி பஅத ஸவால். ஒரு பொருளினுடைய மதிப்பு நம்முடைய கையில் இருக்கும் வரைக்கும் அது புரியாது என்று சொல்லுவார்கள். அரபிக் பழமொழியில் ஒரு கதை ஒன்றை பதிவு செய்வாங்க. ஒருவன் இரவு நேரத்திலே ஆற்றங்கரை ஓரத்தில் உட்கார்ந்திருந்தானாம். தன்னுடைய கையில் ஏதோ ஒரு முடிச்சு பொட்டலத்தை போல மாட்டுகிறது. கும் இருட்டாக இருந்ததால் அது என்ன முடிச்சு என்று அவனுக்கு தெரியவில்லை. அவன் ஏதோ நினைத்து கொண்டான், அந்த பொட்டலத்துக்குள்ள ஏதோ பளிங்கு கற்கள் தான் இருக்கிறது என்று ஒவ்வொரு கல்லாக அந்த ஆற்றங்கரையில் தூக்கி எறிகிறான்.
தூக்கி எறியும் பொழுது கல் படக்கூடிய தண்ணீரில் கொப்பளிக்கும் அழகை பார்த்து ரசிக்கிறான். மீண்டும் ஒரு கல்லை தூக்கி எறிகிறான். தண்ணீர் கொப்பளித்து வெளியே பறக்கிறது. அது அவனுக்கு மினுக்கதை போல தெரிகிறது. மீண்டும் அதை பார்த்து சிரிக்கிறான். இப்படியாக பொட்டலத்தினுடைய கற்கள் முழுவதையும் காலி செய்து விட்டான். எஞ்சி இருக்கக்கூடியது ஒரே ஒரு கல். அப்படியே சிந்தனை மாறாது வீட்டிற்கு எடுத்துக்கொண்டே சென்று விட்டான். கையில் வைத்து விளையாடி கொண்டே வந்து வீட்டில் விளக்கின் வெளிச்சத்தில் அந்த கல்லை பார்க்கிறான். பார்த்தால் அது விலை உயர்ந்த வைரக்கல்லாக இருக்கிறது. இப்பொழுது கை சேதப்படுகிறான். ஆஹா, நாம் இவ்வளவு நேரம் ஆற்றங்கரையில் உட்கார்ந்து எரிந்தது அத்துணையும் வைரக்கற்களா? இப்பொழுது அவன் கை சேதப்பட்டு கவலைப்படுவதனால் எந்த பிரயோஜனமும் அவன் அடைய அடைந்து கொள்வதில்லை. அதே போன்றுதான் ரமலான் என்னும் மாதத்தை அல்லாஹ் நம்முடைய கையில் தந்திருக்கிறான். அருட்கொடை நிறைந்த மாதத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். பல்வேறு சிறப்புகளை பொதிந்திருக்கக்கூடிய இந்த மாதத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். சாதாரணமான மாதம் அல்ல இது. ஒவ்வொரு விஷயத்தையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதத்தில் இன்னென்ன விஷயங்கள் நடக்கும் என்று கோடிட்டு காட்டிவிட்டு சென்றிருக்கிறார்கள். முதல் சிறப்பை பற்றி ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுகிறார்கள். ஷஹ்ருன் இத்கும் மினன் நார். நரகவாதிகள் எல்லாம் இந்த நரகத்தில் வெந்து கொண்டிருக்கும் பொழுது ரமலானினுடைய காலம் வராதா என்று ஏங்கி தவிப்பார்களாம். நரகவாதிகளுக்கு ரமலானினுடைய அருமை தெரிந்திருக்கும். எப்பொழுது ரமலானினுடைய காலங்கள் ஆரம்பிக்கப்பட்டதோ அல்லாஹ் தன்னுடைய மிக பெரும் கிருபையினால் நரகவாதிகளை பெரும் பெரும் பட்டாளமாக நரகத்திலிருந்து விடுதலை செய்வான். அப்பொழுது புரிந்து கொள்ளுவார்கள் ரமலானினுடைய மகிமையை. ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், இன்ன லில்லாஹி உத்தகாஉன் ஃபீ குல்லி யௌமின் வ லைலத்தின். ரமலானினுடைய இரவு பகல் அத்துணை நாட்களிலும் நேரங்களிலும் அல்லாஹ் மிக பெரும் கூட்டத்தை நரகத்திலிருந்து வெளியாக்குகிறான். அல்லாஹு யஅதிகு ஃபீ குல்லி லைலத்தின் மின் ரமலானின் இயானன் மினன் நார். நரகத்திலிருந்து பெரும் பெரும் பட்டாளங்களாக சந்தோஷத்தோடு நரகத்தை விட்டு வெளியாகி சொர்க்கத்தை நோக்கி சென்று கொண்டே இருப்பார்கள். அப்படிப்பட்ட பாக்கியம் நிறைந்த இரவை ரமலானினுடைய காலத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதோடு விட்டுவிடவில்லை. அஸ்ஸியாமு ஜுன்னத்துன், நோன்பு என்னும் மிகப்பெரிய பொக்கிஷத்தை அல்லாஹ் இந்த மாதத்தில் நமக்கு தந்திருக்கிறான். நோன்பு என்பது வெறும் கேடயம் என்ற வார்த்தையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்துகிறார். கேடயம் என்று சொன்னால் ஒரு போர்க்களத்தில் ஒரு போர் வீரன் தன்னை எதிர்த்து தாக்கக்கூடிய வாள்களை இந்த கேடயத்தை கொண்டு தடுக்கிறான்.
ஒரே வார்த்தையில் ரசூலுல்லாஹ் உதாரணத்தை சொல்லி முடித்து விட்டார்கள். கேடயம் என்று சொன்னால் எதிரியை பாதுகாக்கக்கூடியது என்பது மாத்திரமல்ல, ரமலான் அல்லாத மற்ற காலங்களில் சைத்தானினுடைய சூழ்ச்சி எந்த அளவிற்கு இருக்கும், ரமலானினுடைய காலத்தில் சைத்தானினுடைய வீரியங்கள் குறைந்து தொழுகையின் மீதும் இபாதத் வணக்கங்களின் மீதும் அவனுக்கு ஆர்வங்கள் மிகுதியாக வருவதற்குரிய மிக முக்கியமான காரணம் இதுதான். அவன் நோன்பாளி, அவன் நோன்பு வைத்திருக்கிறான். சைத்தானினுடைய ஊசலாட்டங்கள், சைத்தானினுடைய சிந்தனைகள் அவனுக்கு பிறப்பதில்லை. நம்முடைய பிள்ளைகள் குழந்தைகளையே நீங்கள் ஏறெடுத்து பாருங்கள். ரமலான் காலத்திலே குதிப்பார்கள், ஓடுவார்கள், தவ்வுவார்கள். ரமலான் மற்றும் ரமலான் அல்லாத மற்ற காலங்களில் சேட்டைகள் கடுமையாக இருக்கும். ஆனால் ரமலான் என்று வந்துவிட்டால் நம்முடைய சொற்களை எல்லாம் பணிவோடு கேட்பார்கள். மஸ்ஜிதின் பக்கம் வந்து அமைதியாய் அமர்ந்திருப்பார்கள். குர்ஆன் ஓதுவதை செவிமடுத்து கேட்பார்கள். காரணம், ரசூலுல்லாஹ் இப்படியே சொல்லிவிட்டார்கள், அஸ்ஸியாமு ஜுன்னத்துன். ஒரு பையன் நோன்பு வைத்திருக்கிறானேயானால் சைத்தானினுடைய சூழ்ச்சிகளை விட்டும் அவன் பாதுகாக்கிறான். அது மாத்திரமல்ல, நாளை மறுமையில் நாளை மறுமையில் அல்லாஹ் அவனுக்கு கொடுக்கக்கூடிய அத்துணை நிஅமத்துக்களையும் இந்த நோன்பு அவனுக்கு இழுத்து கொண்டு வருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. மூன்றாவது, ரமலான் மாதத்தில் கிடைக்கக்கூடிய அருட்கொடையின் சிறப்பை பற்றி ரசூலுல்லாஹ் கோடிட்டு காட்டுகிறார்கள். முலாஅஃபத்துல் அஜ்ரு ஃபீ ரமலான். ரமலான் அல்லாத மற்ற காலங்களிலே நாம் செய்யக்கூடிய ஒரு நன்மையை அல்லாஹ் ஒன்றுக்கு பத்தாக தந்து விடுகிறான். ஆனால் ரமலானில் அல்லாஹ் ஒன்றுக்கு எழுபதாக, அவருடைய எண்ணத்திற்கேற்ப எழுநூறாக அல்லாஹ் மாற்றி தருகிறான். ஹதீஸ் பேசும், குல்லு இப்னி ஆதி குல்லு இப்னி ஆதம் குல்லு அமலின் இப்னி ஆதம், ஆதமுடைய மகன் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலுக்கும் அல்லாஹ் அதற்குரிய நன்மையை தந்து விடுகிறான். இல்ல சௌம், நோன்பிற்கு அல்லாஹ் நன்மையை தருவதில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நோன்பிற்கு நன்மையை தருவதில்லை. காரணம் என்ன தெரியுமா? அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அடுத்து சொல்லுகிறான், ஃபஇன்ன ஸௌம லீ, நோன்பு இருக்கிறதே அடியான் எனக்காக வேண்டி வைக்கிறான். நோன்பு இருக்கிறதே அடியான் எனக்காக வேண்டி வைக்கிறான். ஒருவன் தொழுகையை தொழுகிறான், பிறர் பார்க்கலாம். ஜகாத்தை கொடுக்கிறான், பிறர் பார்க்கலாம். ஹஜ்ஜுக்கு செல்லுகிறான், பிறர் கண்ணில் படலாம், முகஸ்துதி ஏற்படலாம். ஆனால் ஒருவன் நோன்பு வைத்திருக்கிறான் என்று சொன்னால் அல்லாஹ்விற்கும் அடியானுக்கும் தவிர வேறு யாருக்கும் தெரியாது. அதனால் தான் அல்லாஹ்வே அடியானுக்கு நோன்பிற்குரிய கூலி தருவதை பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன் என்றார் என்று கூறுகிறான். ஃபஇன்ன ஸௌம லீ, நிச்சயமாக நோன்பு இருக்கிறதே அது எனக்காக களப்பற்ற நிலையில் வைக்கப்படக்கூடிய ஒரு அமல். அதனாலே அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபஅன அந்த நோன்பாளிக்குரிய கூலி நானாகவே மாறிவிடுகிறேன். அவர் கேட்கும் அத்துணை விஷயங்களையும் நான் நிறைவேற்றி தருகிறேன். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இருக்கக்கூடிய அமல்களிலேயே அல்லாஹ்விற்கு மிக பிடித்தமான அமல் இந்த ரமலானினுடைய காலத்தில் ஏற்படக்கூடிய நோன்பு என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள். அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விடல, ஷஹ்ரு சப்ர், இந்த ரமலானினுடைய மாதம் இருக்கிறதே, ரமலான் மற்ற காலங்களில் மனிதன் கோபப்படுவான், மற்றவர்களை ஏளனம் செய்யலாம், ஆனால் ரமலான் என்று வந்துவிட்டால் அவனுக்கு அல்லாஹ் பொறுமையை தந்து விடுகிறான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இந்த மாதம் இருக்கிறதே ஷஹ்ரு சப்ர், பொறுமையை மேற்கொள்ளக்கூடிய மாதம், பொறுமையை இழுத்து கொண்டு வரக்கூடிய மாதம். அடுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சபபுல் லித்தக்வா, ஒருவன் நோன்பை நேர்த்தியாக நேமமாக வைக்கிறான், அவனுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இறையச்சத்தை அதிகமாக தந்து விடுகிறான். இறையச்சம் அவனுக்கு மேலும் மேலும் அதிகமாகிறது. அவன் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலிலும் அல்லாஹ் கலப்பற்ற எண்ணத்தை அதிகமாக்குகிறான். அதனால தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா உங்களுக்கு முன் உண்டான சமுதாயத்திற்கு நோன்பு கடமையாக்கப்பட்டதை போல உங்களுக்கும் நாம் நோன்பை கடமையாக்கி இருக்கிறோம் சொல்லிட்டு தக்குவாவை அல்லாஹ் இணைத்தே சொல்லுகிறான். லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறையச்சம் பெற வேண்டும் என்பதற்காக. ஒருவன் நோன்பை நோக்கிறான், அல்லாஹ்விற்கென்று கலப்பற்ற உலகத்தினுடைய எந்த ஒரு பேருக்கும் புகழுக்கும் நாடாது அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை மாத்திரமே நாடி ஒருவன் இறையச்சத்தை நாடி நோன்பை நோக்கிறான் என்று சொன்னால் அல்லாஹ் அவனுக்கு இறையச்சத்தை அதிகமாக்குகிறான், இறையச்சத்தை அதிகமாக்குகிறான். லஅல்லக்கும் தத்தகூன் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. அடுத்து பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த நோன்பாளிக்கு கொடுக்கக்கூடிய சிறப்புகளிலேயே மிக முக்கியமான சிறப்பு அஸ்ஸியாமு சபபுல் லிஸ்ஸஆதத்தி ஃபித் துன்யா வல் ஆஹிரா. உலகத்திலேயும் அவருக்கு சந்தோஷத்தை அல்லாஹ் கொடுக்கிறான், நாளை மறுமையிலேயும் இந்த நோன்பாளிக்கு அல்லாஹ் சந்தோஷத்தை கொடுக்கிறான். உலகத்தில் அப்படி என்ன சந்தோஷம்? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அஸ்ஸாயிமு ஃபர்ஹத்தான், ஒரு நோன்பாளிக்கு இரண்டு சந்தோஷங்கள் இருக்கிறது. ஃபர்ஹத்துன் இன்தல் ஃபித்ர், ஒரு சந்தோஷம் என்ன தெரியுமா? அவர் இஃப்தார் செய்யக்கூடிய நேரத்தில் ஏற்படக்கூடிய சந்தோஷம். வ ஃபர்ஹத்துன் இன்த லிகாஇ ரப்பி, இன்னொரு சந்தோஷத்தை அல்லாஹ் கொடுக்கிறான். எப்பொழுது தெரியுமா? நாளை மறுமையில் தான் நோற்ற நோன்பிற்குரிய கூலியை வாங்கும் பொழுது அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் சிரித்த நிலையில் சொர்க்கத்திற்கு முன்னால் அவன் நிற்கும் பொழுது ஏற்படக்கூடிய சந்தோஷம் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. இரண்டு சந்தோஷங்கள். ஒரு சந்தோஷம் உலகத்தில் சம்பந்தப்பட்டது, இன்னொரு சந்தோஷம் ஆகிரத்தில் சம்பந்தப்பட்டது. உலகத்தில் சந்தோஷத்தை பெருமானார் கோடிட்டு காட்டுகிறார்கள். நாம பகல் முழுவதும் இஃப்தார் இருந்த பிறகு இஃப்தாருடைய நேரத்தில் நோன்பு திறப்பதற்கு முன்னால் ஒரு சின்ன சந்தோஷம் வருகிறதே, அது ஒரு சந்தோஷம் என்று பெருமானார் குறிப்பிடுகிறார்கள். இன்னொரு சந்தோஷத்தை கொள்ளி சொல்லி காட்டுகிறார்கள். நாளை மறுமையில் அல்லாஹ் அந்த நோன்பாளிக்குரிய கூலியை கொடுக்கும் பொழுது அனைத்து நபர்களுக்கு முன்னால் இன்னாருடைய மகன் இன்னார் நோன்பு நோற்றார் என்ற கூலியை அல்லாஹ் கொடுக்கும் பொழுதே அதற்குரிய சந்தோஷத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு சந்தோஷமாக குறிப்பிடுகிறார்கள். உலகத்தில் இருக்கக்கூடிய சந்தோஷம் அழிந்து விடக்கூடியது, இன்று இல்லாவிட்டால் நாளை மாறி மாறி வரும். ஆனால் மறுமையில் உள்ள சந்தோஷம் இருக்கிறதே அழியாதது என்று பெருமானார் குறிப்பிட்டு காட்டுகிறார்களே. ஆனால் இந்த ரமலான் இத்துணை விஷயங்களையும் பொதிந்திருக்கக்கூடியது. அது மாத்திரமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்து சொல்லுகிறார்கள், வஷஹ்ருன் ரமலானு ஷஹ்ருல் ஜூதி வல் கரம். இந்த ரமலானினுடைய மாதம் இருக்கிறதே, இது கொடை கொடுக்கக்கூடிய மாதம் என்று பெருமானார் சொல்லி காட்டுறாங்க. நிறைய செல்வந்தர்கள், மார்க்கத்தை விளங்கிய பாக்கியவான்கள் இந்த ரமலானை சரிவர இந்த நாட்களை கவனி கணிக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஹதீஸிலே இப்படி வருகிறது, வகான நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஜ்வதன் நாஸ் வகான அஜ்வது மா கான யகூனு ஃபீ ரமதான் ஹீன யல்காஹு ஜிப்ரீல். எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ்வை பற்றி ஹதீஸிலே வருகிறது என்று சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரமலானினுடைய காலத்திலே அதிகம் கொடை கொடுத்து கொண்டே இருப்பார்கள். தன்னிடத்தில் என்ன பொருள் வந்து விட்டாலும் உடனே சதக்காவை ரசூலுல்லாஹ் செய்து கொண்டே இருப்பார்கள். ரமலானினுடைய காலம் வருவதற்கு முடிவடைவதற்கு முன்னால் பெருமானார் தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த ரமலானை சரிவர நிறைவேற்றுவார்கள், பயன்படுத்துவார்கள் என்றும் ஹதீஸிலே வருகிறது. அதனால தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மற்ற காலங்களில் செய்யக்கூடிய உம்ராவிற்கும் ரமலானில் செய்யக்கூடிய உம்ராவிற்கும் வித்தியாசத்தை காட்டியிருக்கிறார்கள். நாம் ஹஜ்ஜுக்கு செல்லுகிறோம், உம்ராக்களை நிறைவேற்றுகிறோம். ஆனால் ரமலானில் நிறைவேற்றக்கூடிய உம்ராவிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகரத்தை ஹஜ்ஜுக்குரிய பகரம் என்று சொல்லி இருக்கிறார்கள். கால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு ஹதீஸிலே இப்படி ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்கள், உம்ரத்துன் ஃபீ ரமலான், யார் ஒருவர் ரமலானினுடைய காலத்தில் உம்ராவை செய்கிறாரோ, தஅதீலு ஹஜ்ஜஹு, அவருக்கு ஹஜ்ஜினுடைய பகரத்தை அல்லாஹ் அவருக்கு கூலியாக கொடுக்கிறான். இன்றைக்கு பார்க்கிறோமா இல்லையா? ஹஜ்ஜிலே ஹரம் ஷெரீஃபிலே கால் வைப்பதற்கு இடமில்லை. ஹஜ்ஜுக்கு நிகரான கூட்டத்தை நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அவ்வளவு சிறப்பை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த ரமலானில் தாங்கி வைத்திருக்கிறான். இந்த ரமலான் இது இது மாத்திரமல்ல, இன்னும் பல அருட்கொடைகளை நிஅமத்துக்களை தாங்கி நிற்கிறது. அதில் மிக மிக முக்கியமான ஒரு சிறப்பை சொல்லி காட்டுகிறார்கள். வஷஹ்ருன் ஃபீ நுசூலி குர்ஆன், இந்த மாதத்தில் அல்லாஹ் குர்ஆன் இறக்குவதற்காக வேண்டி இந்த மாதத்தையே தேர்வு செய்து வைத்திருக்கிறான்.
ஷஹ்ருன் உன்சில ஃபீஹில் குர்ஆன். குர்ஆனில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லுகிறான், ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். பாருங்க, குர்ஆன் எந்தெந்த இடத்தோட தொடர்புடையதாக இருக்கிறதோ அந்த இடத்தை ஃபுல்லா அப்படியே தூக்கி விட்டுரும், தலைமைத்துவத்தை ஏற்படுத்தும். எந்தெந்த நபர்களோடு அல் குர்ஆன் தொடர்புடையதாக இருக்கிறதோ அவர்களுக்கு அல்லாஹ் தலைமைத்துவத்தை தந்து விடுகிறான். மாதத்திலேயே சிறந்த மாதம் எது என்று ஒரு குழந்தையிடத்தில் கேட்டால் அந்த குழந்தை சொல்லும் ரமலான் என்று சொல்லும். காரணம் என்ன? இந்த ரமலானை அல்லாஹ் குர்ஆன் இறக்கும் நாளாக தேர்வு செய்து விட்டான். நபிகளிலேயே சிறந்த நபி என்று யார் என்று கேட்டால் அந்த குழந்தை கண் மூடிக்கொண்டு சொல்லும் முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி அவர்களுக்கு இன்னொரு பட்ட பேரும் இருக்கிறது, சையதுல் அம்பியா, நபிமார்களுக்கெல்லாம் தலைவர், வதாஜுல் அம்பியா, நபிமார்களின் கிரீடம் என்ற ஒரு இன்னொரு பட்ட பேரும் இருக்கிறது. அது காரணம் என்ன? விளக்க உரையாளர்கள் எழுதுகிறாங்க, ரசூலுல்லாஹிற்கு அல்லாஹ் வே குர்ஆன் என்னும் வேதத்தை கொடுத்தான். குர்ஆன் எங்கெங்கெல்லாம் இருக்கிறதோ அந்த இடத்தை உயர்த்தி கொண்டே செல்லும். சிறந்த உம்மத் என்று அல்லாஹ் நம்முடைய நம்மை பார்த்து சர்டிபிகேட் கொடுப்பதற்குரிய காரணம் என்ன? குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ், வெளியாக்கப்பட்ட எத்தனையோ சமுதாயத்தில் நீங்கள் தான் சிறந்த சமுதாயம் என்று அல்லாஹ் சொல்லி இருக்கிறானே, அதற்குரிய மிக முக்கியமான காரணம் அல்லாஹ் நமக்கு குர்ஆனை கொடுத்து கண்ணியம் செய்ததனால் தான் என்று விளக்க உரையாளர்கள் எழுதி காட்டுகிறார்களே. ஆனால் இந்த ரமலானினுடைய மாதத்தில் இத்தனை சிறப்புகளை தாங்கி இருக்கக்கூடிய இந்த ரமலானில் குர்ஆனை நாம் எந்த அளவிற்கு ஓதி இருக்கிறோம் என்று நாம் சிந்தனையில் வைக்க வேண்டும். குர்ஆனினுடைய குர்ஆன் கேட்கிறது, ஃபஐன ததுஹபூன், என்னை நீ என்னை நீங்கள் சிந்திக்கவில்லையா? உங்களுடைய உள்ளத்தில் பூட்டு போடப்பட்டிருக்கிறதா? சர்வ சாதாரணமாக குர்ஆனை திக்கி திக்கி ஓத தெரிந்தவர் கூட ஃபஜருக்கும் ஃபஜருக்கு முன்னாடி இரண்டு பக்கம், ஃபஜருக்கு முன்னாடி இரண்டு பக்கம், ஃபஜருக்கு பின்னாடி இரண்டு பக்கம், அல்லது ஃபஜர் தொழுகைக்கு முன்னால் ஒரு பக்கம், பின்னால் ஒரு பக்கம். லுகர் தொழுகைக்கு வருகிறோமா, லுகருக்கு முன்னால் ஒரு பக்கம், லுகர் தொழுகைக்கு பின்னால் ஒரு பக்கம். இப்படியாக ஒரு நாளைக்கு அவர் ஒவ்வொரு தொழுகைக்கு முன் பின் ஒவ்வொரு பக்கத்தை ஓதினால் சராசரியாக ஒரு நாளைக்கு பதினைந்து வரி குர்ஆனிலே ஒரு ஜுசு அவரால் குறைவில்லாமல் நிரப்பமாக ஓதி முடிக்கலாம். அப்ப பாருங்க, ஒரு மாதத்திலே ஒரு குர்ஆனை சர்வசாதாரணமாக முடிப்பதற்குரிய வாய்ப்பு இந்த ரமலானில் அமைந்திருக்கிறது. பயன்படுத்த வேண்டும். காரணம் என்ன? குர்ஆன் நாளை மறுமையில் நாளை மறுமையில் குர்ஆனுக்காக வேண்டி நேரம் கொடுத்தவர்கள், குர்ஆனை ஓதி தங்களுடைய கரங்களில் தூக்கி அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை நாடி ஓதிக்கொண்டே இருப்பவர்களுக்கு கொடுக்கப்படும் அந்தஸ்தை பார்த்து குர்ஆனே ஓதத் தெரியாதவர்கள் கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு அவர்கள் புலம்புவார்கள், யாலை தனி ஏ கைசேதமே, நான் உலகில் வாழ்ந்திருக்கக்கூடிய காலத்திலே குர்ஆனை ஓதி இருக்க கூடாதா? ஏன்னா சொர்க்கத்தில் கொடுக்கப்படக்கூடிய ஒவ்வொரு நியாமத்தும் குர்ஆனினுடைய அடிப்படையில் தான் இருக்கும். எனக்கு குல்ஹு அல்லாஹ் மட்டும்தான் தெரியுதுன்னா சொர்க்கத்தினுடைய அடித்தட்டோடு அப்படியே ஸ்டாப் ஆயிரும். எனக்கு குல்ஹு அல்லாஹோட சேர்த்து குல்லவுது பிரபின் ஃபலக்கு தெரியுது, குல்லவுது பிரபின் நாஸ் தெரியுது, அல்லது ஒரு பத்து சூறா தெரியுதுன்னா அந்த பத்து ஆயத்துக்கள், அந்த பத்து சூறாவில் எத்தனை ஆயத்துக்கள் இருக்கிறதோ அதோடு சேர்ந்து ஸ்டாப் ஆயிரும். இன்றைக்கு உலகத்தில் நாம ஒரு பொருளை வாங்குவதற்கு, ஒரு சோப்பை வாங்குவதற்கு பத்து ரூபாய் கொடுக்கணும், முப்பது ரூபாய் கொடுக்கணும். பணத்தை கொடுத்தால் தான் பொருள் கிடைக்கும். நாளை மறுமையில் சொர்க்கத்தினுடைய அந்தஸ்துக்கள் உயர்வதற்கு நீங்கள் குர்ஆனினுடைய வசனங்களை தவிர்த்து அல்லாஹ்விடத்தில் எதை கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதை நாம் சிந்தனையில் நிறுத்த வேண்டும். குர்ஆன் உள்ளத்தில் இடம் பெறுவதற்குரிய முயற்சிகளை நாம் மேற்கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா குர்ஆனில் மிகப்பெரிய நிஅமத் அருட்கொடைகளை வைத்திருக்கிறான். எந்த உள்ளத்தில் குர்ஆன் இருக்கிறதோ அந்த உள்ளத்தை அல்லாஹ் உயர்த்தி கொண்டே போகிறான். ஹதீஸ்களில் நம்மால் பார்க்க முடிகிறது. இப்ப யோசித்து பார்க்கிறோம், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த ரமலானில் மிகச்சிறந்த சிறப்பை வைத்திருக்கிறான். நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன அமல்களையும் அல்லாஹ் கபூல் செய்கிறான். நாம் செய்யக்கூடிய சின்ன கண்ணியத்தையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்ளுகிறான். ஒரு யூதர் ஒருவர், ஹதீஸிலே வரும், ஒரு யூதர் ஒருவர் வஃபாத்தாகிறதுக்கு முன்னாடி கலிமாவை சொல்லிவிட்டு வஃபாத்தாயிட்டார். அங்கு இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ஆச்சரியப்படுகிறார்கள். வாழும் காலத்தில் யூதனாக இருந்தான், ஆனால் வஃபாத்தாகும் போது கலிமாவை சொல்லி அல்லாஹ்விற்கு பிடித்த நிலையில் இந்த உலகத்தை விட்டும் சென்று விட்டானே. அங்குள்ள மனைவியிடத்தில் கேட்கப்பட்டது, அப்படி என்னதான் செய்தார் இவர்? இந்த உலகத்தை விட்டு செல்லும் பொழுது கலிமாவை சொல்லிவிட்டல்லவா சென்றிருக்கிறார். அந்த மனைவி நீண்ட நேர யோசனைக்கு பிறகு, ஆழ்ந்த சிந்தனைக்கு பிறகு ஒரு விஷயத்தை சொன்னாள். என்னுடைய கணவர்கிட்ட ஒரு பழக்கம் இருக்கிறது. ஒரு நாள் என் பிள்ளை ரோட்ல உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்தது, திண்ணையில் சாப்பிட்டு கொண்டிருந்தது. அந்த பிள்ளைகிட்ட போய் என்னுடைய கணவர் ஒரு தடவை சொன்னார், இது ரமலானினுடைய காலமாக இருக்கிறது, முஸ்லிம்கள் எல்லாம் நோன்பு வைத்துக் கொண்டிருக்கும் பொழுது நீ மட்டும் திண்ணையில் உட்கார்ந்து இப்படி பகிரங்கமாக சாப்பிடுகிறாயே, அவர்களுடைய ரமலானுக்கு நீ கண்ணியம் செய் என்று சொன்னார். நான் நினைக்கிறேன் இந்த வார்த்தை தான் அல்லாஹ்விற்கு பிடித்திருக்குமோ என்று நான் நினைக்கிறேன். அவர் ரமலானுக்கு செய்த இந்த கண்ணியத்தினால் அவர் உலகத்தில் பாவம் முழுவதும் அறுபத்தி ஐந்து காலங்கள் வாழ்ந்து இருந்தாலும் கூட இறுதி நிலையை அல்லாஹ் இந்த உலகத்திற்கு பிடித்தமான நிலையாக அல்லாஹ் மாற்றிவிட்டானே. நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன அமல்களை அல்லாஹ் பார்த்து கொண்டே இருக்கிறான். அதன் அடிப்படையில் இந்த ரமலானில் இரு கடந்த காலங்கள் செல்லட்டும், இருக்கக்கூடிய இந்த நாட்களை சரிவர நாம் பயன்படுத்துவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். வல்லோன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தாலா இந்த ரமலானை அவனுக்கு பிடித்தமான பொருத்தம் உள்ள அமல்களை அதிகம் செய்வதற்குரிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. வாழும் காலத்தில் இனி எத்தனை ரமலான்கள் வரப்போகிறதோ அத்தனை ரமலான்களிலேயும் அல்லாஹ்விற்கு பிடித்தமான அமலை அதிகம் செய்வதற்குரிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. சென்ற வருடங்கள் நம்மளோடு இருந்து நோன்பு வைத்தவர்கள் இந்த வருடம் இல்லை, அடுத்த வருடம் நாம் இருப்போமா என்று கேரண்டி இல்லை. எனவே நாம் என்ன செய்வது? அமல்களை துரிதப்படுத்துவது, அமல்களை அதிகமாக்குவது. காரணம், மரணம் இருக்கிறதே, வயதை பார்ப்பதில்லை, வாலிபத்தை பார்ப்பதில்லை, வயோதிகத்தை பார்ப்பதில்லை. இன்று எப்படி எந்த நேரத்தில் எவன் மரணிக்கிறார் என்று உறுதியாக சொல்ல முடிவதில்லை. ஒவ்வொரு மனிதனுக்கும் மரணம் சம்பவித்துக் கொண்டே இருக்கிறது. என்னங்க, ஒருத்தர் நாலாவது மாடியிலிருந்து கீழே விழுந்தானா, பொத்துன்னு விழுந்தானா, தப்பிச்சிட்டான். அந்த தாத்தா கூப்பிட்டு, நாலாவது மாடியிலிருந்து கீழே விழுந்திருக்கியே, உயிர் போகல, அல்லாஹ் உன்னை காப்பாத்திட்டான் பாரு அப்படின்னு சொல்லி இந்த கடையில போய் சாக்லேட் வாங்கிட்டு வான்னு ரோட்ல அனுப்பிச்சிருக்கிறாரு. கார் அடிபட்டு அதே இடத்திலே வஃபாத்தாகிறார். இதை பார்த்தவுடன் அந்த வயோதிகர் ஒரு கவி ஒன்றை படிக்கிறார். குல்லு ஷையின் அஜலுன் காத்திலுன் இலா அக்கலல் அஜல். என்னங்க, ஒரு மனிதனுக்கு தவணை வந்துவிட்டால் அல்லாஹ் காரணங்களை தான் மாற்றுகிறானே தவிர அல்லாஹ் அந்த தவணையை முடித்தே தீருகிறான் என்று அவர் கவி படிக்கிறாரேயானால், நாம் இருக்கக்கூடிய குறைவான காலங்களில் நாம் சரியான முறையில் இந்த ரமலானை பயன்படுத்த வேண்டும். அப்படிப்பட்ட அல்லாஹ்விற்கு பிடித்தமான நல்லடியார்களில் நம்